ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டபிள்யூ வந்து சம்மர் ஸ்லாமோட ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க. அதில் ஒரு சில பேர் பேசுனாங்க. அதில் ஜான்சனாவும் செத்ரோன்ஸும் பேசினது தமிழில் பார்க்கலாம். ஜான்சனா கிட்ட கேட்குறாங்க, ஜானு இப்போ செத் ரோலின்ஸ் வந்து மணி இந்த பேங்கை வச்சுருக்கிறாரு, இதை தவிர்த்து ராண்டி ஆட்டனு, ஜே ஊசோ, கோடி ரோட்ஸு, ராண்டி ஆட்டன் சொல்லிட்டு எல்லாருமே உங்கள் சாம்பியன்ஷிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. சரி, யார் கூட தான் மோத போகிறீங்க, இப்போ நைட் ஆஃப் சாம்பியனில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு சிஎம் பாங் வந்து இப்போ டேரக்ட்லி வந்து நைட் ஆஃப் சாம்பியனில் என் கூட மோதுறான். அதே மாதிரி செத் ரோலின்ஸ் வந்து மிஸ்டர் மணி இந்த பேங்கை வச்சுருக்கான். அவன் நினச்ச நேரம் என் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி என்கிட்ட சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் ஆனால் அது ஃபெயிலியரில் தான் முடியும். ஏன்னா என்கிட்ட மணி இந்த பேங்க் கேஷிங் பண்ணால் செத் ரோலின்ஸுக்கு ஃபெயிலியர் ஆயிருன்னு தெரியும். அதனால் அவன் என்கிட்ட வரமாட்டான். அண்ட் கோடி ரோட்ஸை பற்றி சொல்லணும்னா அவன் என்கிட்ட ஆல்ரெடி ரசல்மனியால் தோத்துட்டான். மீண்டும் என்கிட்ட வந்தானா அவன் ஜெயிக்க போகிறது கிடையாது. அதுக்கான லாட் ஆஃப் சான்ஸும் கொடுக்க போகிறது கிடையாது. ஒருவேளை கிங்காக மாறிட்டாங்கன்னா அவங்க வந்து என்னை சேலஞ்ச் பண்ணுறதை நான் தடுக்க முடியாது. பட் ஆனால் அது யார் அப்படிங்கிறது தெரில. ஜே ஊசாவாக இருக்கலாம், ராண்டி ஆட்டனாக இருக்கலாம், அல்லது கோடி ரோட்ஸாக இருக்கலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா யாராக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா கிங் ஆஃப் the ரிங்கை வின் பண்ணுறவங்க ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பார்க்க போயிட்டாங்கன்னா அந்த டைமில் சம்மர் ஸ்லாமில் என்ன யாரை வேணாலும் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் செத் ரோலின்ஸ் மணி இந்த பேங்கை வச்சுருக்கான், அவன் என் பக்கம் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அண்ட் எல்லாருமே வந்து எதுக்காக ஏன் சாம்பியன்ஷிப்பை நோக்கியும் எல்லாரும் ஏன் என் பக்கமும் வராங்க அப்படின்னா, இப்போ சாம்பியன்ஷிப் ரெண்டு இருக்குதுன்னா அதில் சிறந்த சாம்பியன்ஷிப் என்கிட்ட இருக்குது தான். அதாவது பெஸ்ட்டு சாம்பியனாக நான் இருக்கிறேன், என்கிட்ட இருக்கிறது தான் பெஸ்ட்டு சாம்பியன்ஷிப். மக்கள் மத்தியில் பெஸ்ட்டு சாம்பியன் மத்தியில் தான் ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். அவங்ககிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை பிடுங்க தான் மற்ற எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதனால தான் எல்லாருமே ஏன் சாம்பியன்ஷிப்புக்காக ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதாவது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை விட தான் சாம்பியன்ஷிப்பு தான் பெருசு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அண்ட் அதே நேரத்தில் செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் ஜே ஊசோ பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்கால வராரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா தன்னுடைய காயான ப்ரான் பிரேக்கரை ஃபேன்ஸ் முன்னாடி காட்டுறாரு. எல்லாருமே full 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 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சேட் பண்ணுறாங்க. ஆஹா, இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே வந்து எங்களை ரொம்பவே வரவேற்கிறீங்க. பட் ஆனால் லாட் ஆஃப் நான் மிஸ்டர் மணி இந்த பேங்கை வச்சுருக்கிறேன். சம்மர்ஸ் டைம்குள்ளேயோ அல்லது சம்மர் ஸ்லாம் நேரத்துலையோ அல்லது சம்மர் ஸ்லாம் மெயின் ஈவெண்ட்லேயோ என்னுடைய மணி இந்த பேங்கை கேஷிங் செய்வேன். இந்த இடத்துல ஜே ஊசோ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டு இப்போ மீண்டும் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறான். நான் அவங்ககிட்ட என்ன சொல்கிறேன்னா, நான் பாரு ஜே, மணி இந்த பேங்க் இப்போ என் கையில் இருக்குது. ஸோ நான் நினச்ச நேரத்தில் சாம்பியன் ஆவேன். அது எந்த சாம்பியன்ஷிப்பாக வேணா இருக்கலாம். இப்போ நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற. பட் ஆனால் நான் அப்படி இல்லை, எந்த சாம்பியன் ஆகலாம் அப்படிங்கிறது என் கையில் இருக்குது.
நான் நினச்ச நேரம் அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆவேன் அண்ட் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆவேன். ஒருவேளை நீ வந்து சம்மர் ஸ்லாம் நேரத்துலையோ அல்லது இதுக்கப்புறமாவோ ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்தனா அது கண்டம். ஏன்னா அப்படி ஒருவேளை நீ சாம்பியனாக இருந்தனா வாண்ட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப்பை நான் கேஷிங் செய்து நான் வந்து சாம்பியன் ஆயிடுவேன். I am the heavyweight champion அப்படிங்கிற மாதிரி செத் ரோலின்ஸும் பேசியிருக்காரு. அண்ட் இன்னைக்கு ஃபுல் கான்ஃபரன்ஸ் நடந்திருக்குது. அதை பற்றின வீடியோவை அடுத்த வீடியோவை நான் போடுறேன்.